தலைவனே, இளம் தலைவனே, அண்ணனே, எங்கள் அண்ணனே, தலைவனே, இளம் தலைவனே, மன்னனே, மாமன்னனே. பெரும் முழக்கத்தை ஆயுதமாய் எடுத்தவன், செந்தமிழ்நாட்டுக்கு செல்ல பிள்ளையானவன், ஆதிக்க சக்திகளை அதிரடியால் வீழ்த்திடும் அஞ்சாத ஆளுமையே உதயநிதி ஸ்டாலின். மன்னனே மாமன்னனே.
மூன்று முக்கியமான காரியங்களை செய்திருக்கிறேன். ஒன்று, சுயமரியாதை திருமணத்திற்கு சட்ட அங்கீகாரம். இரண்டு, தாய் திருநாட்டிற்கு தமிழ்நாடு என்று பெயர் மாற்றம். மூன்று, தமிழ்நாட்டில் இந்திக்கு இடமில்லை என்றும் தமிழ் மற்றும் ஆங்கிலம் என்கிற இருமொழி கொள்கை அறிவிப்பு. அண்ணாதுரை கொண்டு வந்த இவற்றையெல்லாம் மாற்ற வேண்டும் என்று கருதினாலே உடனே மக்கள் வெகுண்டெழுவார்கள் என்கிற அச்சமும் கூடவே வரும். இந்த அச்சம் எவ்வளவு காலத்திற்கு இருக்கிறதோ அவ்வளவு காலத்திற்கும் ஆட்சியில் யார் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் அண்ணாதுரைதான் இந்த நாட்டை ஆள்வதாக பொருள்.
சாதாரணமா வரலடா திமுக காரன். திமுக காரன்னா சாதாரணமா நினைக்காத நீ. முதல்ல இந்த இனத்துக்கு இந்த மண்ணுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைன்னு வந்துச்சு, அங்கே நிற்கும் முதல் ஆள் திமுக தொண்டனாகத்தான் இருப்பான்.
தலைவனே, இளம் தலைவனே, அண்ணனே, எங்கள் அண்ணனே, மன்னனே, மாமன்னனே. சிங்க தமிழனாய் சீறி பாய்ந்திடும் எங்கள் அண்ணன் உதயநிதியை உலக போற்றிடும். தங்க தலைவரின் வீர புதல்வனே, சூரியனாய் சுடலும் உன்னை கழகம் வாழ்த்திடும். கோடானு கோடி மக்கள் உரிமை மீட்டிட கோபாலபுரத்திலிருந்து புயலாய் புறப்பட்டாய். திசைகள் போற்றும் திமுகவின் இளைய தலைவனாய் திராவிடத்தை காப்பதற்கு தடை
இந்த அலைகடல்னு வந்து நம்ம கச்ச கழக உடன்பிறப்புங்களா இருக்கிறப்ப மனசு அவ்வளவு நிறைவா இருக்கு.
மாநகர இளைஞர் நடத்தும் பொதுக்கூட்டத்திற்கு ஆவலுடன்
பொதுக்கூட்டத்திற்கு சிறப்பு வாய்ந்த கூட்டத்துக்கு ஐம்பத்தி ஒன்னாவது கூட்டத்தில் இருக்கிற நிறைய நிர்வாகிங்க, ஐம்பத்தி ஒன்னாவது கூட்டத்தினுடைய மாமன்ற உறுப்பினர், இந்த தொகுதி வாழ் மக்களுடைய இதயங்களை குடிகொண்டிருக்கக்கூடிய கதாநாயகன் அண்ணன் பி எல் பி பழனிசாமி அவருடைய தலைமையிலையும், சிரிப்புக்கு சொந்தக்காரன் எங்களுடைய பாசமிகு அண்ணன் செயலாளர் எம் எம் ஆறுமுகம் தலைமையில இந்த கூட
முப்பது முப்பது எட்டு குறையிற மாதிரி வரும்.
ஆ.
அதனால.
திடுவாய் இரும்பு இளைஞனாய் கொண்ட கொள்கை லட்சியத்தில் உறுதி கொள்கிறாய். எங்கள் மக்கள் ஏற்றம் காண நாட்டையாள பிறந்த எங்கள்.